இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win.
வணக்கம் நண்பர்களே, தமிழோடு விளையாட தயாரா?
ஒட்டு திண்ணையில் பட்டுப்புடவை, அது என்ன? சரியான பதில் மூக்குத்தி. விரிந்த வயல்வெளியில் விளைந்த நெல்மணிகள், அது என்ன? சரியான பதில் நட்சத்திரம். யானை படுக்க இடம் உண்டு, கடுகு மடிக்க இலை இல்லை, அது என்ன? சரியான பதில் சவுக்கு மரம். எட்டி பார்த்தால் எட்டும் தூரம், நடந்து பார்த்தால் போக போக தூரம், அது என்ன? சரியான பதில் தொடுவானம். எவ்வளவு ஓடினாலும் எனக்கு வியர்வை வராது, வீட்டில் வளரும் என்னை திருடனுக்கு பிடிக்காது, நான் யார்? சரியான பதில் நாய். அப்பன் சொரியன், ஆத்தாள் சடையச்சி, அண்ணன் முழியன், நானோ சர்க்கரை கட்டி, நான் யார்? சரியான பதில் பலாப்பழம். என்னை தெரியாத போது தெரிந்து கொள்ளும் ஆவல், தெரிந்த பிறகு பகிர்ந்து கொள்ளும் ஆசை, ஆனால் நான் மறைக்கப்பட வேண்டியவன், நான் யார்? சரியான பதில் ரகசியம். காது பெருசு கேளாது, வாய் பெருசு பேசாது, வயிறு பெருசு உண்ணாது, அது என்ன? சரியான பதில் அண்டா. அறுக்க உதவாத கருக்கருவாள், அது என்ன?
சரியான பதில்.
பிறைச்சந்திரன். புறப்பட்ட இடம் தெரியும், போய் சேரும் இடம் தெரியாது. அது என்ன?
சரியான பதில்.
புகை. கடிவாளம் போட்டால் காலிலே கிடக்கும். அது என்ன?
சரியான பதில்.
செருப்பு. நிமிர்ந்து நிற்கிறவனுக்கு நறுக் நறுக்கென்று கடிக்கிற வேலை. அவன் யார்?
சரியான பதில்.
அரிவாள்மனை. கருப்பு நிறமுடையவன், கபடம் அதிகம் கொண்டவன், கூவி அழைத்தால் கூட்டம் சேர்த்தும் வந்திடுவான். அவன் யார்?
சரியான பதில்.
காகம். வளைக்க முடியும், ஆனால் ஒடிக்க முடியாது. அது என்ன?
சரியான பதில்.
தலைமுடி. கண்ணில் படமாட்டான், கைப்பட்டால் விடமாட்டான். அது என்ன?
சரியான பதில்.
மின்சாரம். நீரிலும் வாழ்வேன், நிலத்திலும் வாழ்வேன், நீண்ட ஆயுளுடைய எனக்கு இறைவன் கொடுத்த கவசமும் இருக்கு. நான் யார்?
சரியான பதில்.
ஆமை. மூன்று கண்கள் இருந்தும் இவனால் பார்க்க முடியாது. அவன் யார்?
சரியான பதில்.
தேங்காய். எல்லோருக்கும் நான் தேவை, ஆனாலும் என்னை ஏறிட்டு பார்க்க யாருக்கும் பிடிப்பதில்லை. நான் யார்?
சரியான பதில்.
சூரியன். நடக்க தெரியாதவன் நடப்பவனுக்கு வழி காட்டுகிறான். அவன் யார்?
சரியான பதில்.
கைகாட்டி. குளிர் இல்லாவிட்டாலும் குளிர் காய்வர். அவர்கள் யார்?
சரியான பதில்.
பொற்கொள்ளர். அழகிய வட்டத்தட்டு வாணலியில் போட்டால் கசங்கும். அது என்ன?
சரியான பதில்.
அப்பளம். விசாரிச்சு விசாரிச்சு பச்சை கிளி வாங்கினேன், விசாரணை இல்லாமல் வீதியில் கிடக்குது. அது என்ன?
சரியான பதில்.
வாழை இலை. கொத்தரோ தச்சரோ கட்டாத கோபுரம், சின்னதாய் இருக்கும் சித்திர கோபுரம். அது என்ன?
சரியான பதில்.
கரையான் புற்று. கத்தி போல் இலை இருக்கும், கவரிமான் பூ பூக்கும், தின்ன பழம் பழுக்கும், தின்னாத காய் காய்க்கும். அது என்ன?
சரியான பதில்.
வேப்பமரம். அவனை கண்டால் அஞ்சுவார்கள், ஆதிசேஷனாய் வணங்குவார்கள். அவன் யார்? உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை விடுகதைகளுக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கும் ஐப்பும் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. மாலை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.
வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.